வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. So இன்னைக்கு வீடியோவில் Manchester United ஒரு சுடுகாடா, பிளேயர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ் எல்லாரும் வராங்க சாவறாங்க, வராங்க சாவறாங்க, இந்த மாதிரியே போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு we'll see top five players whose talented careers have been wasted. நம்ம ஒரு ரேட்டிங்கோட போவோம், டாப் டென் மூவிஸ் மாதிரி. டாப் த்ரீ போகிறோம். மூணாவது இடத்துல வந்து ஃபுட்பாலுக்கு பேர் போகிறதோட இந்த இசை சூறாவளி, இசை tsunami, the piano man Alexis Sanchez. அதாவது இன்ட்ரடக்ஷன் வீடியோ மட்டும்தான் ஞாபகம் இருக்கு எனக்கு, அவனை வந்து எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அதாச்சும் ஆர்சனல்ல வந்து ஒரு வேற லெவல் பிளேயரா இருந்த ஒருத்தனை அப்படியே கூட்டு வந்து அப்படியே குழி தோண்டி புதைச்சிருக்கோம். அது வந்து யாரு புதைச்சது, நீங்க தான் வந்து ஒரு முடிவை சொல்லணும்.
நான் நான் வந்து இது வந்து டோட்டலி ஆன் யுனைடெட் தான் ப்ளேம் பண்ணுவேன். ஏன்னா அலெக்சிஸ் வந்து அதுக்கு முந்தின சீசன் பெஸ்ட் பிளேயர் இந்த league, at least top three best players இந்த லீக். அந்த பிளேயரோட ஸ்கவுட்டிங் வந்து ப்ராப்பராக பண்ணியிருந்துருக்கணும். அவன் வந்து ஆல்ரெடி பீக் ரீச் ஆயிட்டானா, ரீச் ஆகிட்டு இறங்குறானா, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பீக் மெயின்டைன் பண்ண முடியும், அதுக்கு மேலே does he fit our system, இதெல்லாம் யோசிச்சு அவனை சைன் பண்ணியிருந்துருக்கணும். இவனுக்கு டெஸ்பரேட்டாக வந்துட்டு வேன் பர்சியை சைன் பண்ண மாதிரியே சைன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ணானுங்க. வேன் பர்சியை சைன் பண்ணது மேதாவி, இவனை சைன் பண்ணது மூதேவி. சரியா? அதனால வந்துட்டு ப்ராப்பரா ஸ்கவுட் பண்ணாம இவனை சைன் பண்ணிட்டோம். சைன் பண்ணிட்டு அவன் அவனோட கர்வ்லையும் அவனுக்கு சிஸ்டம்ல பிடிக்காம, அவன் சிஸ்டம்ல ஃபிட் ஆகாம அவன் டவுன் ஆனதை வந்து I will never put on Alexis. ஏன்னா அலெக்சிஸ் வந்து இது வரைக்கும் நம்ம இந்த லிஸ்ட்ல பேசினவனுங்க மாதிரி ஆனா ஆள் கிடையாது. In terms of talent, he's a world class talent. He has proven in multiple clubs. Alexis சான்செஸ்க்கு வந்து ஃபிளாப் ஆனது வந்து I will totally put on United.
Barcelona is a possession based team. Arsenal is also a possession based team who play with good build up. So அவன் வந்த டீம் யார்? ஜோசே மொரினியோ டீம். சுத்தமாக பொசஷனே வைக்காம கவுண்டரில் பின்பால் ஆடுற டீம். இந்த டீமுக்கு வந்து அவன் எப்படி அடாப்ட் ஆவான்? So from that was a questionable acquisition அந்த டைம்லேயே வந்து. ப்ளஸ் அவனுக்கு again wages five hundred K, நம்மால் ஒன் சிக்ஸ்டி கேலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் சுற்றி இருந்தவனை பிடிச்சி வாங்க ஜி த்ரீ டைம்ஸ் கொடுக்குறோன்னு சும்மா அள்ளி வீசிட்டாங்க. ஸோ அலெக்சிஸ் இத்தனைக்கும் சிட்டியோட லிங்க்டாக இருந்தான். சிட்டி வந்து அவன் வேஜ் டிமாண்ட்ஸ் மேட்ச் பண்ணிட்டான். நம்ம ஆளுங்க வந்து அது ஒரு பர்சனல் வின்னா போய் நீ சிட்டிக்கு போய் இரு, நான் இன்னும் சம்பளத்தை கொடுத்தும் நீங்க கூப்பிட்டு வரேன், இந்த மாதிரி சண்டை போட்டு போய் கூப்பிட்டு வந்தாங்க. கடைசியில் அது தனக்கு தானே வச்சுக்கிட்ட ஆப்பு அப்படின்னு ஒரு ரெண்டு சீசன்ல நல்லாவே தெரிஞ்சிச்சு.
Eighteen million per year, more than eighteen million.
ம்.
So yeah, என்னோட இதுலேயும் வந்து என்ன தோணுதுன்னா, இட்ஸ் இந்த இந்த ஒரு டைமில் வந்து there was no ஒரு கொஹேஷனே இல்லாமல் இருந்துச்சு. ஜோசேக்கு வேண்டிய பிளேயர் யாரு, கிளப்புக்கு வேண்டிய பிளேயர் யாரு அப்படின்ற ஒரு ரெண்டு விஷயமும் வந்து சேரவே இல்லை.
நம்ம ஆளுக்கு குட்டையனா பிடிக்காது, இவன் குட்டையன். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஆளை வந்து பொசஷன் பேஸ்ல ஆடணும். லைக் நீங்கள் சொன்ன மாதிரி it didn't happen. And also நம்ம இந்த ரால்ஃப் ராக்னிக் பேசினதை பார்த்தோம், ரொனால்டோ பேசினதை பார்த்தோம் கிளப்பை பற்றி.
Yeah
நீங்கள் எல்லாரும் வந்து கிளப் தான் காரணம்னு சொன்னதுனால நான் சொல்கிறேன். I think there was this article where Sanchez நம்மால சொன்னான், இசை இசை சூறாவளி வந்து நான் மொதல் நாள் போகும்போதே தெரிஞ்சிருச்சு எனக்கு பிடிக்கல யுனைடெட், நான் திருப்பி வந்துட்டு I asked my agent can I go back to Arsenal அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. அப்படின்னா சம்டைம்ஸ் நம்மளுக்கு தெரியும்ல, நம்ம மொதல் நாள் வேலைக்கு போகும்போதே இந்த வேலை எனக்கு பிடிக்கலடா அப்படின்னு சொல்லி.
yeah
so நம்ம ஆளுக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கு இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி. But from that day one I feel at least South Americans வந்து they give their heart out. இவனுங்க வந்து I don't think they go என்ன சொல்கிறது, இந்த லெத்தார்ஜிக்காக போக மாட்டானுங்க அப்படின்னு வந்து என்னோட opinion.
yeah
And I think he fought for it. And there was I think ஒரு வெஸ்டாம் மேட்ச் வந்து he wouldn't be even in the squad. Mourinho வந்து அவனை ஸ்குவாட்ல கூட எடுக்க மாட்டான். அதுக்கப்புறம் அதை பற்றியும் பேசியிருப்பான். அதுக்கப்புறம் நான் வந்து உடஞ்சிட்டேன், என் லைஃப்லேயே நடந்தது இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இந்த எல்லா விதமான டைமிங்கும் ஒரே இடத்துல வந்து it affected him. At least அதுக்கப்புறம் வந்து he went on to do something else.
ஆமாம், Yeah.
Good for him.
இதில் ஒரே ஒரு டிஸ்க்ளைமர் மட்டும் போட்டுறேன். நான் வந்து மூதேவின்னு சொன்னதை வந்து உடனே மொரினியோட கன்னிகள் பல பேர்கள் கமெண்ட்ல வந்து ஏறிட்டு வந்துருவானுங்க. அதனால இப்பவே சொல்லிடுறேன், நான் யாரை பத்தி சொன்னேன்னா கிளேசஸை பத்தி சொன்னேன். ஸோ மேசன் மவுண்ட் எப்படி ஒரு பிஆர் சைனிங் மாதிரி பண்ணானுங்களோ அந்த மாதிரி இவனை பண்ணியிருக்க தேவையில்லைன்னு தான் சொன்னேன். Not against Mourinho. மொரினியோக்கு அகேன்ஸ்டா இருந்தால் சொல்லிடுவேன் மொரினியோன்னு, பட் தெளிவாக சொல்லிக்கிறேன் யாரை சொன்னேன்னு.
Now we come to top two. It's getting heated up.
S,
இன்னொரு சவுத் அமெரிக்கன் பால் பிளேயர், இவரையும் வந்து ஒரு சூறாவளின்னு சொல்லலாம். சும்மா அப்படியே பாலை காலில் வச்சுட்டு சொழ சொழன்னு சொல்லிட்டுவாரு.
ஏ சூறாவளி, ஏ சூறாவளி, காத்து போல சுழண்டு வராண்டி, அவனை சுத்தி நிற்கும் பசங்கள் எல்லாம் மிரண்டு போறாண்டி.
ஆண்டனி அயாக்ஸ்ல இருந்து வந்த நூறு மில்லியனா எவ்வளோ காசு கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஆமாம்,
கம் கம்ப்ளீட் வேஸ்ட்.
ஸோ
அது அப்படியே கோயில் உண்டியல்ல போட்டிருக்கலாம் நூறு மில்லியன். அந்த ப்ரைஸுக்கு பிளேயர் ஜஸ்டிஃபை பண்றானா இல்லையான்ற இந்த கேள்வி வந்து நம்ம கேட்டுட்டே இருக்கலாம். அதை வந்து you can just push push it aside. நீ இந்த கிளப்புக்கு சைன் பண்ணதுக்கு ஏதாவது பண்ணியாடா இந்த டீமுக்கு அப்படின்ற அந்த ஒரே ஒரு கேள்வி தான் வந்து நான் பண்ணுவேன். அவன் போய் வந்து ஏதோ ஒரு பொண்ணை அடிச்சுட்டான், கையை பிடிச்சி இழுத்துட்டான், இந்த தேவையில்லாத பஞ்சாயத்து வேற வந்து ஃபுட்பால் ஆட சொன்னா
நான் வந்து இந்த ஆண்டனில வந்து டோட்டல் பிளேம் வந்து I put it on Erik ten Hag. ஒரே ஒரு மட்டையன் வந்த வேலையில ஒரே ஒரு வந்துட்டு ஒரு ரெண்டே வருஷத்துல என்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்டு போயிட்டடா.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு மூவ் வந்து இதுதான். ஆண்டனி மேல நான் இதுல பிளேம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவன் வந்து மீடியோக்கர் பிளேயர். அவனை வந்து ரொம்ப சீப்பா வாங்கிட்டு வந்திருக்கானுங்க பிரேசில்ல இருந்து.
ஆமா,
வாங்கிட்டு வந்து thirty five million thirty eight million இருக்க ஒரு பிளேயரை வந்து நைன்டி ஃபைவ் மில்லியன் யூரோஸ்க்கு நம்ம கிட்ட வித்துட்டானுங்க யுனைடெடுக்கு. ஆண்டனி ஏன் விளாடலன்னா அஃப்கோர்ஸ் அவன் விளாட மாட்டான். Is thirty five million player தான் அவன். அவன் அவ்வளவுதான் ஆடுவான். இப்ப போயிட்டு அங்க ஆடுவான் எங்க ஸ்பெயின்ல, அவனை வேற எங்கேயாவது தூக்கி போடு பிரான்ஸ்ல, அங்கேயும் ஆடுவான். யுனைடெடுக்கு ஆடுற அளவுக்கான அந்த வெயிட்டை தாங்கிட்டு ஆடுற அளவுக்கான ஒரு player he is not, he will never be also. இவன் வந்து அந்த டான் ஜேம்ஸ்னு ஒருத்தர் இருந்தான் தெரியுமா நம்ம டீம்ல முன்னாடி, அந்த மாதிரி ஒரு player. Is a squad player. அவனுக்கு வந்து இவனுக்கு நைன்டி ஃபைவ் மில்லியன் கொடுத்து வாங்கிட்டு வந்தது இவனுங்க தப்பு. அது அவனை சொல்லி என்ன பண்றது?
டான் ஜேம்ஸ நீ வந்து இன்சல்ட் பண்ணிட்டான், இவனோட எவ்வளவோ பரவாயில்ல.
இல்ல நான் இன்சல்ட் பண்ணல, நான் ரெண்டு ரெண்டு பேருமே ஸ்குவாட் பிளேயர் அப்படின்னு சொல்ல வரேன். லைக் அந்த மாதிரியான ஒரு பிளேயருக்கு யாராவது தொண்ணூத்தஞ்சு மில்லியன் கொடுப்பானாடா, அந்த மாதிரி இருக்குது எனக்கு.
I think இந்த ஒரு விஷயத்துல வந்து it's also about expectation மேனேஜ்மெண்ட்ல. இப்போ நீ வந்து யுனைடோட பாஸ்ட் பார்த்தனா, Roy Keane was a record signing transfer, Rio Ferdinand was a record signing transfer.
ஆமா ஆமா
But இவனுங்களுக்குலாம் வந்து ஒரு கேரக்டர் இருந்திருக்கு. ஓகே, இந்த வெயிட்டை வந்து நான் என் தோலில் இது பண்ணி I will still perform அப்படின்னு.
ஆமா
பட் ஆண்டனி மாதிரி ஆளுங்களுக்கு வந்து அது இல்லை. எக்ஸ்பெக்டேஷன் வந்து டூ மச் எக்ஸ் எக்ஸ்பெக்டேஷனே வந்து அவனை கொன்னுடுச்சு. இப்போ நம்ம ஹாரி மெக்வேருக்கே கூட அந்த மாதிரி சொல்லலாம். Now he is coming back, புரியுது? அந்த அடிச்சதுலேருந்து he is coming back. But Antony வந்து அடிச்சு இன்னும் கீழே தான் படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு தோணுது.
ஆமா தப்பு வந்து இவன் தான், டென்ஹாக் தான்.
ஸோ
லைக் எனக்கு என்ன தோணுதுன்னா, அவன் பிளேயர்ஸ் எல்லாம் வித்துட்டு எனக்கு என்னமோ இன்னும் கொஞ்சம் மாசங்கள் அவனே அயாக்ஸ் மேனேஜரா இவனுங்கெல்லாம் அங்க திரும்ப வந்துருவான்.
Yeah.
அவன் வந்து கிளப்புக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டான் அப்படிதான் எனக்கு தோணுது. நான் ஒரு ரெண்டு வருஷம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் தலைவரே, எவ்வளவு காசு வேணுமோ உங்களுக்கு தந்துட்டு அப்புறம் திரும்ப நான் இங்கே வந்துடுறேன்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு போற மாதிரி தான் இருக்குது.
ஓகே, ஸோ அப்போ ஆண்டனி வந்து இந்த சுடுகாடில் புதஞ்சதுக்கும் வந்து மெயினாக எரிக் டென் ஹாக் காரணம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கோம்.
We can pin it on Erik Erik ten Hag.
okay,
நீ ஒருத்தன் தான்டா
டென்ஹாக்னு சொல்லலாம்.
முழுக்க முழுக்க
காரணம் அப்படின்னு வந்து
ஆமா,
E T H. Okay, so now we go on to the முதல் இடம். ஜெர்மனிக்கு வந்து தீ வச்ச ஸ்ட்ரீட் ஃபுட்பாலர் அப்படின்னு சொல்லி நிறைய பேரால புகழப்பட்ட நம்ம ஜேடன் சான்சோ இப்போ வந்து லண்டன்ல ஒரு ரெண்டு மூணு ட்ரிபிள் பண்ணதுக்கே வந்து அப்படியே வேற லெவலில் தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காங்க.
ஐயோ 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 ஐயோ, ஓ அப்படி வருதா? நான் கூட லெஃப்ட்ல இருந்து அப்படியே போயிடுன்னு நினைச்சேன்.
பட் சான்சோ ஒர்க் அவுட் ஆகாததுக்கு who is responsible?
சான்சோக்கு கண்டிப்பா I will give maximum blame. அதுல வந்து எந்த இதுவுமே இல்லை. ஏன்னா he is one player who has never look like working hard. யுனைடெட்ல join பண்ணதோட okay எங்க கேரியர் பின்னாக்கில் நான் அடைஞ்சிட்டேன், இதுக்கு மேல வந்து எனக்கு அஞ்சு வருஷம் எனக்கு நல்லா சம்பளம் வரப்போகுது, நான் ஆடினாலும் ஆடலனாலும் அந்த மாதிரி ஆட்டிடியூட் தான் அவங்ககிட்ட தெரிஞ்சது. ஏன்னா வெயிட்டு எல்லாமே இன்க்ரீஸ் ஆச்சு, ஃபிட்னஸ் லெவல் வந்து நல்லா ட்ராப் ஆச்சு. இதுதான் இண்டிகேஷன் ஒரு பிளேயர். அவனுக்கு வந்து ஏஜ் இத்தனைக்கு எவ்வளோ, டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ். நீ டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல ஒருத்தனுக்கு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி K சம்பளம் கொடுக்குற. ஸோ அந்த இடத்துல அவனை சைன் பண்ண மேனேஜர், ஸ்போர்ட்டிங் டைரக்டர் இவங்களையும் வந்து கேள்வி கேட்கணும். அவர் என்ன அப்படி கிழிச்சிட்டாருன்னு இருபத்தொரு வயசுல அவருக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி கே நீங்க கொடுக்குறீங்க, வேற டேலண்டே. பிளஸ் you can add அந்த seventy five million transfer fee Dortmund கொடுத்தது. ஸோ இந்த இடத்துல நீ கன்சிஸ்டண்டா பார்த்தனா ஓலே கன்னர் ஸ்கோல்சர் வந்து இந்த நம்மளோட அஞ்சு பிளேயர்ஸ்ல மூணு இடத்துல he is been there as a manager. So அவன்கிட்டே வந்து அந்த ஒரு பெரிய தப்பு இருந்திருக்கு. Either he doesn't have the say or அவன் வந்து அந்த பிளேயரை ரொம்ப தப்பா அந்த சேலரிக்கு அசஸ் பண்றான் அப்படின்றதுதான் என்னோட ஒப்பீனியன்.
நம்ம வந்து His market value was high, but நம்ம மார்க்கெட் வேல்யூ விட கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தோம் டாட்மண்ட்லேருந்து. Because he டாட்மண்ட்ல he was ஃப்ளையிங்னால he had நிறைய கிளப்ஸ் கம்மிங். ஆனால் சம் நெகோசியேஷன்ஸ் ஹேப்பன் அண்ட் கம்மியாக தான் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம் மார்க்கெட் வேல்யூ விட அவனை. ஆனால் அவனோட புவர் எத்திக்ஸ் அந்த டைம்லேயே வந்து it was evident. டாட்மண்ட்ல இருக்கும்போதே வந்து ட்ரைனிங்ஸ்க்கு லேட்டாக வர்றது, ஃபைன் கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து இங்கிலாண்ட்லேயும் தெரிஞ்சுது. இங்கிலாந்தில் இருக்கும்போது இங்கிலாண்டா டாட்மண்டான்னு தெரியல, யாரோ ஒருத்தர் போய் ரூம்ல வந்து ப்ராக்டிஸ்க்கு வராமல் இருக்கான்னு சொல்லி some assistant had to go knock his door and ஹோட்டல்லேருந்து எழுப்பி கூப்பிட்டு வர்றது, wake him up and come.
Wake him up.
இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து வாஸ் கம்ப்ளீட்லி எவிடென்ட். எப்படி வந்து அவங்க வந்து இது மாறும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. பட் தினேஷ் சொன்ன மாதிரி once he sign for United, அவன் வந்து ஓகே நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், நம்ம பெரிய வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர் தான் போலயே
பிச்சுமணி, பிச்சுமணி,
என்ன போஸ்ட்மேன், எப்படி இருக்கே? நல்லா இருக்கேலா?
நான் சவிக்குமா இருக்கேன். இந்தா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா, உனக்கு தான்.
எனக்கா? ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா! நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ, கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
இவங்க சொல்ற மாதிரி அப்படின்னு அவனுக்குள்ளே ஒரு மதப்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். So he never showed it on the field. அதுக்கும் மேல வந்து அவனோட ஒரு ஒரு ப்ரொஃபஷனலா உனக்கு கொடுக்குற சம்பளத்தை கூட விட்டுருவோம், உனக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு நீ ஆட வேணாம். ஆனால் ஒரு ப்ரொஃபஷனலா எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷனல் வேலைக்கு போறோம் பண்றோமா, அந்த ப்ரொஃபஷனலா நம்ம மனசுக்குன்னு பிடிக்காம நீ போய் ஒன்று பண்றது வேற விஷயம். ஆனா ஃபுட்பாலர்ஸ்லாம் எப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பண்ணி சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதுக்கான அந்த ஹார்ட் ஒர்க் போடணும் அப்படின்றது வந்து எதுலையுமே அவர் காட்டினதே கிடையாது சான்சோ. இப்போ வந்து சும்மா போயிட்டு இங்க ஒரு பாஸ் போடுறாரு, அவனே எடுத்துட்டு போய் ஆஃப்டர்நூன்ல இருந்து அடிச்சிடறான், அசிஸ்டன்ட்றானுங்க இவனுங்க செல்சி ஃபேன்ஸ். அதே மாதிரி ஸ்டாட்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படிதான் காட்டுது, அவர் எவ்வளோ அவ்வளோ அசிஸ்ட் பண்ண மாதிரியும் கிரவுண்ட்ல என்ன இம்பாக்ட்னா ஒண்ணுமே இல்லை. So it's a matter of time before செல்சிலையும் இதே மாதிரி சண்டை நடந்து இதே மாதிரி வெளியே வந்து ஃப்ரீடம்னு போடாம வேற ஏதோ ஒன்று போட தான் போறான்.
Freedom.
ஆமா, ஏதோ ஒன்று போட தான் போறான். ஸோ அவனோட டிபிக்கல் கேரக்டர் எப்படின்னா வெரி ஒரு ஒரு செல்ஃப் அவேர்னஸே இல்லாம செல்ஃப் சென்ட்ரிக்கா யோசிக்கிற மாதிரியான ஒரு ஆள். அந்த மாதிரி யோசிக்கிற ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க, நான் மற்றவங்களும் இருக்காங்க. லைக் நீ மெஸ்ஸி ரொனால்டோவே அதுக்கு எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளா. செல்ஃப் சென்ட்ரிக்கா நான் தான் அப்படின்னு யோசிக்கிறவங்க. பட் அவங்க வந்து வாயில மட்டும் வடை சுடுறவங்களும் கிடையாது, ட்விட்டர் இன்ஸ்டாகிராம்ல ஃப்ரீடம்னு போடுற ஆளுங்களும் கிடையாது. அமைதியா இருப்பானுங்க, காட்டிட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஆனா தெரியும் ஓகே இவங்க அப்படிதான் நினைக்கிறாங்கன்னு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இதே டைம் ஒரு வருஷத்துக்குள்ள I'm saying செல்சியில இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்.
Twenty twenty சிக்ஸுக்குள்ளே நம்மால் வந்துடுவான் திருப்பி யுனைடெடுக்கு.
எங்க இதுக்கப்புறம் எங்க வருது ஃப்ரீடம்னு போட்டார்ல, ஏதோ அவர் வந்து ஜாங்கோ அன்சைன்டு மாதிரி அவர் கம்பியில கட்டி வச்சிருந்தாங்க, அவர் கழட்டிட்டு இப்போ வந்து வெளியே வந்துட்ட மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதுதான் நீ இந்த ஃப்ரீடம்னு சொன்னதுனால நான் ஒன்று கேட்குறேன். ஏதோ இவர் ஏதோ புழல் ஜெயிலில் வந்து இவனை பூட்டி வச்ச மாதிரி இவன் வந்து பேசிகிட்டு இருக்கான். ஸோ We heard a comment from Rio. Maybe இந்த இங்கிலீஷ் பிளேயர்ஸ்லாம் வந்து மான்செஸ்டர் யுனைடெட் மாதிரி ஒரு பெரிய பேட்சுக்கு ஆடும் போது it gets very overwhelming.
ம்.
And அங்கேருந்து ஒரு வெளியில வேற ஒரு கிளப்புக்கு போய் ஆடும் போது maybe the shackles are broken. இதனால அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ எனேபிள்டாக வந்து ஃபீல் ஆகுதா அப்படின்றது வந்து ஒரு ஒப்பீனியன். இன்னொன்று வந்து ஆமா, இவர் ஸ்ட்ரீட் பிளேயர், அதாவது தெருப்பொறுக்கி தாங்க இவர் வந்து சாவறது மட்டும் இல்லாமல் கூட சேர்த்து இந்த ரேஷ்வர்ட் மாதிரி இவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வந்திருக்கான், டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து ரேஷ்வர்டோட ஃபார்மும் நாசமாக போயிருக்கு. ஸோ கூட்டாளியை சேர்த்துட்டு ஸோ இந்த மாதிரி எல்லாரும் அந்த ஒரு டாக்ஸிக் அட்மாஸ்பியர்ன்றது வந்து கிரியேட் பண்ணுறதும் இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் ஆலதானா அப்படின்றது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஓ.
இதில் வந்து நீங்கள் என்னென்னு பிக் பண்ணுவீங்க?
இடத்துல நம்ம தலைவர் கிறிஸ்டியானோ சொன்னதை வந்து எடுத்துட்டு வரணும். அந்த இன்டர்வியூல வந்து சொன்னால இந்த மாதிரி இப்ப இருக்கிற யங் பிளேயர்ஸ் வந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் சஜஸ்ட் பண்ணாலும் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே சொன்னாலும் உனக்கு என்ன நீ வேலையை பாரு அப்படின்ற ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க.
ம்.
அவன் எக்ஸாக்டா மீன் பண்ணது ராஷ்வர்ட சொன்னானா இல்லையான்னு எனக்கு தெரியல,
இவனுங்களை தான் போல
தான்.
சான்சோவை கண்டிப்பா சொல்லியிருப்பான் hundred percent.
ஆமா ஆமா.
And I would say Greenwood இந்த மாதிரி லைக் அந்த modern next gen players who already think they are super stars. நீ வந்து மெஸ்ஸி ரொனால்டோலாம் வந்து அந்த five hundred K six hundred K அவ்வளோ வாங்குறாங்க. அவங்க வாங்கியும் வந்து இன்னைக்கும் அவங்க லைக் அந்த டாப்ல இருக்கிறதுக்கு reason because they're Messi and Ronaldo. இப்போ இவன்லாம் வந்து வாங்குறான், வாங்கிட்டு அப்படியே காணாம போயிடுறான்.
டிசிப்ளின்.
லைக் அவனுக்கு ஓகே முடிஞ்சிருச்சு, நீ இருபது வயசுல உனக்கு இவ்வளோ காசு வந்து பார்த்துட்டேன்ற உடனே உன் லைஃப் வந்து அங்கேயே it is actually dropping. இப்போ சான்சோ வந்து பார்த்தோன்னா அவனை பேக் பண்ண ஃபேன் பேஸ் வந்து டெஃபினெட்லி யுனைடெட் ஃபேன் பேஸ் அவன் கூடயே வந்து இருந்திருக்கு. Erik ten Hag as a manager நிறைய நல்ல விஷயம் பண்ணதில்லை. ஆனால் இவன் விஷயத்துல அவன் பிரைவேட்டா இவனுக்கு ட்ரைனிங் வச்சு அவனை நெதர்லாண்ட்ஸுக்கு அனுப்பி இவனோட கேரியரை ரிவைவ் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அந்த மாதிரி பண்ண ஒரு பேன் மேனேஜரே நீ செருப்பால் அடிச்சு வெளியே போயிட்ட. ஸோ that actually shows அவன் வந்து இந்த கிளப்புக்கு வந்து எந்த வித ரெஸ்பெக்ட்டுமே கொடுக்கல, ஃபேன்ஸுக்கும் கொடுக்கல, மேனேஜருக்கும் கொடுக்கல, அந்த கிளப்போட அந்த பேட்சுக்கும் கொடுக்கல. ஸோ எந்த விதத்துலயும் he didn't do any justice.
ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல தான் கடைசி இங்கிலாந்துக்கு ஆடி இருக்காப்ல. ஏன் அப்ப இங்கிலாந்துல இருந்து உன்னை கூப்பிட்டுருப்பாங்கல்ல, நீங்க அவ்வளவு பெரிய பிளேயர், நீங்க வந்து யுனைடெட்ல உங்களை மிஸ்ட்ரீட் பண்றாங்க, உங்களை கார்னர் பண்றாங்கன்னு மேனேஜர் is லயர்லாம் சொன்னீங்க யார டென்ஹாக. அப்ப இங்கிலாந்துல கூப்பிட்டுருக்கணும்ல. ஏன் அதே டென்ஹாக் அதே மேனேஜர்ஸ் தான் ஹாரி மெக்வேர் பெஞ்சில் உட்கார வச்சாங்க இங்கில யுனைடெடுக்கு. ஆனா இங்கிலாந்துல எப்பயுமே அவனை கூப்பிட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது the character he brings.
யா யா
So சும்மா உட்காந்துட்டு இவனுங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம் வாரியர்ஸ் இங்கே தான் பேசுவானுங்க. ஒரு மேட்ச் தோத்த உடனே வந்துட்டு பேசுவானுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சோன்னே ஒரு கமெண்ட் போடுவானுங்க. அதுல வந்து பார்த்து லைக்ஸ்க்காக குளிர் காயிற ஃபுட்பாலர்ஸ் இவங்கெல்லாம்.
ஆமாம்.
Unfortunately football modern footballers come to this.
Okay, அப்போ சரியாக தான் வந்து நம்ம டாப் பொசிஷனை கொடுத்துருக்கோம் நம்ம சான்சோக்கு. யா, பார்த்துக்கிட்டீங்க மக்களே, இதுதான் டாப் ஃபைவ் பொணம்ஸ் அட் Manchester United. இந்த பணத்துக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து நம்ம பேசிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் bye from Chan, Dinesh and Ricky.